உள் ஒதுக்கீடை பத்தி சொல்லுங்க சார். உள் ஒதுக்கீடு அப்படின்றது என்ன?
ம்
இப்ப தமிழ்நாட்டுல எந்தெந்த இடத்துல எல்லாம் ஓபிசி மக்கள் இதுல எங்கெல்லாம் உள் ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு, எஸ்சி எஸ்டி மக்கள் இதுலயும் உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு, அதை பத்தியும் சொல்லுங்க சார்.
இப்போ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தோம். ஆனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடு தனியாக வழங்கப்படணும். ஏன்னா நீங்கள் ஒன்றா கம்பைன் பண்ணி கொடுத்துறதுனால பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களில் மிகவும் பிற்படுத்தப்பட்டிருக்கிற எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் போராடுறாங்க. அவங்க போராட்ட காலத்தில் பன்னெண்டு பேரை அந்த எம்ஜிஆர் அரசாங்கம் சுட்டு கொலை செய்யுது. ஒரு தீவிரமான போராட்டம். அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கலைஞருடைய அரசாங்கம் அந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டில் முப்பது சதவீதம் ஓபிசி கம்யூனிட்டிக்கு, இருபது சதவீதம் எம்பிசி கம்யூனிட்டிக்குன்னு பிரிக்கிறாங்க. அப்படி பிரித்து பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு அதை வழங்குறாங்க. ஆனால் மத்திய அரசு பணிகள்ல எல்லாருமே ஓபிசி தான். இவங்க தமிழ்நாடு அரசாங்கம் அப்படி கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து தலித் மக்களுக்கான இடஒதுக்கீட்டு என்பது பதினெட்டு சதவீதம் கொடுக்குறோம். அந்த பதினெட்டு சதவீதத்தில் பதினஞ்சு சதவீதம் ஆதி திராவிடர்கள் அப்படின்னு சொல்கிறோம். மொத்தம் அதில் எழுபத்தி ஏழு சாதி எழுபத்தெட்டு சாதிகள் இருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு சாதியாக இருக்கிற அருந்ததியினருக்கு மூணு சதவீதத்தை ஒதுக்கிட்டாங்க. இப்போ மொத்தமாக இருக்கிற எழுபத்தெட்டு சாதிக்கும் சே எழுபத்தி ஏழு சாதி சாதியில் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மூணு சதவீதம் கொடுத்துட்டாங்க.
சாதிக்கும்
மீதி பேருக்கு சேர்த்து பதினஞ்சு சதவீதம் தான் இருக்கு. ஆனால் இங்கே எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்கன்னா ஏறக்குறைய கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சதவீதம் ஏறக்குறைய வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முப்பத்தி நாலு சதவீதம்னு இங்கே இல்லைன்னா கூட அதிகபட்சமாக வச்சுக்கிட்டிங்கன்னா முப்பது சதவீதம் மக்கள் தலித் மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே வழங்கப்படுகிற இடஒதுக்கீடு மிக மிக குறைவு, பதினெட்டு சதவீதம் கொடுக்குறோம். அந்த பதினெட்டு சதவீதத்துலையும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு நீங்கள் மூணு சதவீதம் இடஒதுக்கீடு
பதினஞ்சு சதவீதம். சார், இப்போ அருந்ததிய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த பதினஞ்சு சதவீதத்திலயும் அவங்களுக்கு ஒ- ஒ- ஒதுக்கீடு இருக்குமா?
ஆ அதுதான் அதுதான் நான் அது முப்ப மூணு சதவீதம் கொடுத்துட்டாங்க.
ஓகே.
ஆனால் விதி எப்படி வகுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ எப்பவுமே வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு ரூல் போடுவாங்க. அது ரூல் போடும்போது எப்படி போடுறாங்கன்னா, இப்போ நீங்கள் மூணு சதவீதம் அருந்ததியர்கள் மட்டும் போகிறாங்க, இந்த மீதி பதினஞ்சு சதவீதத்தில் அவங்க போட்டியிடலாம். ஒருவேளை ஒரு அருந்ததியர் அதில் அப்ளிகேஷன் போட்டிருந்தாருன்னா ப்ரையாரிட்டி அவருக்கு தான் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பதினஞ்சு சதவீதமும் அருந்ததியர்களை அனுபவிக்கிற ஒரு சூழல் வந்து இன்னைக்கு இருக்கு. இதுக்கு அண்மையில் ஒரு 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 பத்தாண்டுகளுக்குள்ள வந்த பல்கலைக்கழக அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்களுடைய விளம்பரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, அப்போ இதர ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்த யாருமே அரசு வேலையை பெற முடியாதுங்கிற சூழல் வந்துருச்சு. அதனால தான் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் இந்த உள் இடஒதுக்கீடு என்பது உள் இந்த இருக்கக்கூடிய ஆதி திராவிட சமூக தலித் மக்களுடைய ஒற்றுமையை சிதைப்பதாகவும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வைத்துக்கொண்டு ஏனைய சமூகத்தினருடைய அரசியல் அதிகார உரிமையை பறிக்கிறதாகவும் இருக்குங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து வழக்கெல்லாம் போட்டுக்கிறாங்க. அது போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. அதை எப்படி புரிஞ்சுக்க கூடாதுன்னா, ஆதி திராவிடர்கள் அருந்ததியர்களுக்கு எதிரானவங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தை வந்து இங்கே உருவாக்கிட்டாங்க திட்டம். அது கலைஞர் ஆட்சி காலத்துல அந்த இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அது இன்னைக்கு ஒரு பகை முரணை உருவாக்கிடுச்சு. அது ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோட அவர் செய்திருக்கலாம். ஏன்னா ஏன்னா இங்க வந்து தொண்ணூறுகளுக்கு பிறகு, அம்பேத்கருடைய நூற்றாண்டு விழாவுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அரசியல் எழுச்சி ஏற்படுகிறது.
ஏன் அப்படி சொல்றீங்க சார் அவரு?
தலித் மக்கள் எல்லோரும் ஓரணியில சேர்ந்து ஒரு வாக்கு வங்கியா திரண்டுட்டாங்க. அப்ப அந்த வாக்கு வங்கியா திரண்டதுங்கிறது எங்க இருந்து திரண்டாங்க? ஏற்கனவே இங்க வந்து திராவிட இயக்கங்கள்லயோ இடதுசாரி இயக்கங்கள்லயோ அல்லது காங்கிரஸ் போன்ற இயக்கங்கள்ல இருந்த தலித் மக்கள் தங்களுக்கான சமூக அரசியல் உரிமைகள் என்னன்னு அடையாளம் கண்டு ஒரு அரசியல் சக்தியா திரள்றாங்க. அப்ப ஒரு அரசியல் சக்தியா திரண்டதுனால ஒரு பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் வந்து அவங்களுக்கு அடிபடுது. அப்போ தாங்கள் வந்து இனிமே வந்து அதிகாரத்துக்கு வர்றதுங்கிறது தலித் மக்களுடைய வாக்குகளை இழந்து விட்டால் வர முடியாது. அப்போ இந்த சமூகத்தின் ஒற்றுமையில நீங்க வந்து ஊறு விளைவிக்காமல் இவர்களை உடைக்காமல் நமக்கான வாக்கு வங்கியை தக்க வச்சுக்க முடியாது என்கிற சதியின் விளைவு தான் இந்த உள்ளிட ஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம அதை புரிஞ்சிக்க வேண்டிய நெருக்கடி இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மூணு சதவீத இடஒதுக்கீடு என்பது அருந்ததிய மக்களுக்கு முன்னுரிமைன்னு ஒரு விதி போட்டாரு பாருங்க, அதுதான் பிரச்சனை. அப்ப மூணு சதவீதம் கொடுத்தது கூட பிரச்சனை இல்லை, ஆனா முன்னுரிமைன்னு போட்டதுனால பிற ஆதி திராவிட சமூகத்தினருக்கு அந்த வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு.
ஆனா அவர் வந்து சமூக நீதியை வந்து மையப்படுத்தி கூட அதை கொடுத்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா ஆஹ் இருக்கிறதுல எல்லாத்தையும் விட ஒடுக்கப்பட்ட ஒரு மக்களாக இருக்கிறாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கான ஒரு முன்னுரிமை கொடுக்கறதுல என்ன தவறு இருக்கு?
எது சமூக நீதி? எது சமூக நீதி? இல்ல நான் கேட்கிறேன், இல்ல நீங்க அருந்ததிய மக்களுக்கு ஏன் கொடுத்தீங்கிறத நான் கேட்க வரல, அது கொடுக்கப்பட வேண்டியதுதான்.
ஆஹ் ஆஹ்
ஏன் நீங்க அதை வந்து ஓப்பன்ல இருந்து எடுத்து முப்பத்தி ஒரு சதவீதத்துல எடுத்து கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? ஓப்பன் கோட்டால இருந்து கொடுத்துருக்கலாமே.
அதுலயும் முன்னுரிமைன்னு கொடுக்கல இல்லையா?
அதுல இல்ல, வேற எந்த சாதியினர்.
ஓகே,
இப்ப நீங்க இடஒதுக்கீடை வந்து பிசி எம்பிசின்னு பிரிக்கிறீங்க. அப்ப எம்பிசி கொடுக்கும்போது இந்த விதியை நீங்க வைக்கலையே, முதல்ல ஒரு எம்பிசி கொடுக்கணும் அப்படின்னு.
முன்னுரிமைன்னு கொடுக்கல.
அப்ப ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வச்சு அதை எப்படி சமூக நீதியா இருக்க முடியும்? அப்புறம் எப்படி நீங்க சமூக நீதி சின்னமா நான் கலைஞரை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல.
ம்.
அதனால ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கல, ஆனா நீங்க உருவாக்குன விதி இருக்குல்ல, அதான் சூழ்ச்சியும் சூட்சமும் நிறைஞ்சது. இதர பிற்பட்ட இதர ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்தவர்கள் அரசு பணிக்கு வருவதை தடுப்பதாக இருக்கிறது. அப்ப இந்த ஒரு சின்ன நுணுக்கமான வேலை வந்து இந்த சமூகத்தை ரெண்டா பிளவுபடுத்துகிற மாதிரியான ஒரு சூழலை திட்டமிட்டு திராவிட இயக்கத்துல உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான்.
சரி, இப்ப இன்னும் அது அமல்ல தான் இருக்கு. சோ இதுக்கு இன்னும் எந்த ஒரு இதுவும் எடுக்கல இல்லையா? இந்த ஸ்டெப்ஸ் எதுவுமே இது இந்த இந்த இப்போ இந்த அந்த ஒரு இவங்களுக்கு முன்னுரிமைன்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இதை எதுவுமே பண்ணல தானே?
புரியல. இல்ல அதை தான் அதை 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 தான் நீக்கணும்னு சொல்லி நீ வந்து வழக்கு போட்டிருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் பலரும் வழக்கு போட்டுக்கிறாங்க. அது பல பல பேர் வழக்கு போட்டுருக்காங்க. அது உச்சநீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு. ஆனா என்னன்னா, இதை சமூக நீதி பேசுறவங்க செய்யலாமா? அதுதான் நாங்க கேட்கிற கேள்வி. சமூக நீதி பேசிட்டு இது என்ன நம்ப வச்சு கழுத்த இருக்கிற மாதிரி ரொம்ப வெளிப்படையா இருக்கு.
இது அவருடைய அவர் இந்த காரணம் தான்ன்றது வெளிப்படையாவே தெரியுது.
ஏன்னா அதுக்கு பின்னாடி வந்து அரசு விளம்பரங்களே சொல்லுதே, அப்போ வேற யாருமே அப்ளை பண்ண முடியாதா அப்படின்னா, குறிப்பா பறையர் பள்ளர் சமூக மக்கள் அதில் உள்ள போகவே முடியல.
ஓகே. ம்.
இன்னும் சொல்ல போனா இந்த பட்டியலுக்குள்ள இருக்கிற பேர் தெரியாத எத்தனையோ சாதிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் உள்ளே போக முடியல. இப்ப நீங்க வந்து விருதாசலம் பறையர்னு ஒரு அது குறிப்பிட்ட சாதி இருக்குது, அவங்க உள்ள போக முடியல. சாம்பவர்கள் இருக்கிறாங்க, உள்ள போக முடியல. இன்னும் என்ன இது மாதிரி எத்தனையோ சமூகங்கள் இருக்கு, அவங்க உள்ளே போக முடியல. அது இன்னும் சொல்ல போனா
ஆனா அவங்க பாப்புலேஷன்ல கம்மியா தானே சார் இருக்கிறாங்க அருந்ததியர்.
பாப்புலேஷன்ல கம்மியா இருந்தாலும் நீங்க வாய்ப்புகள் உங்களுக்கு எல்லாருக்கும் வச்சிருக்கணும்ல, ஓப்பனா இருக்கணும்ல. நீங்க சாப்பிட்றவனுக்கு சாப்பாடு நீ போடு, ஆனால் என் தட்டுலேருந்து அள்ளி போடக்கூடாதுல்ல. ஏற்கனவே நான் பசியோடு இருக்கிறேன், நான் இந்த சமூகத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறேன், தீண்டாமை கொடுமை இன்னும் என் மீது இருக்கு. என் தட்டுலேருந்து அள்ளி கொடுத்துட்டு அது எப்படி சமூக நீதியாக இருக்கும்? உன் தட்டுலேருந்து ஒரு இட்லி எடுத்து வச்சிருந்தா பரவாயில்ல, என் தட்டுல ஏற்கனவே பசியோடு இருக்கிற என் தட்டுல இருக்கிற ஒரு இட்லியில போட்டு பாதி இட்லி எடுத்தவனுக்கு கொடுத்தா அது எப்படி சமூக நீதியாக இருக்கும்?
அந்த முன்னுரிமையில இத்தனை பர்சன்ட் நீங்க முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்றது கூட கிடையாதா? முன்னுரிமைன்றது ம்.
இல்லை, மூணு சதவீதம் எது கொடுத்தீங்க? மூணு சதவீதம் வந்து அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற ப்ரையாரிட்டி கொடுத்துட்டீங்க. அப்புறம் அதையும் மீறி நீங்க வந்து முன்னுரிமைன்னு கொடுக்கறது தான் சூட்சமங்கிறோம், அதான் சூழ்ச்சிங்கிறோம்.
ம்.
அந்த சூழ்ச்சி தான் இதர ஆதி திராவிட சமூக மக்களுடைய வாழ்வியல் உரிமையை பறித்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இப்ப ராமதாஸ் அவர்களுடைய ஒரு போராட்டமும் இருக்குல்ல சார் உள்ஒதுக்கீடுல, அதை பத்தி?
இதே பிரச்சனை தாங்க அங்கேயும்.
ஓகே.
இப்போ வன்னியர்களுக்கு நீங்க வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம்னு கொடுத்துட்டீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட சா மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிகள்னு ஒரு பட்டியல் போட்டிருக்கிறாங்க. அதுல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? அதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட சாதிகள் இருக்கிறாங்க. அதுல வந்து இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல போன தேர்தலில் அதிமுக தோத்து போனதுக்கு அது ஒரு காரணம். ஏன்னா இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சாதியினருக்கான இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வந்து அதுல வன்னியர்களுக்கு மட்டும் பிரிச்சதுனால இதர மிக பிற்படுத்தப்பட்ட சாதியினர் மிக கொடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப குற்ற பரம்பரையினர் என்று கருதப்படுகிற தென் மாநிலத்தை சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு அங்கே வாக்கு வங்கி சரிஞ்சதுக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணம். ஆனா அங்க கூடங்க வன்னியர்களுக்கு வந்து வன்னியர்களுக்கு கொடுக்கணும்னு அங்க வந்து அந்த விதியை வைக்கல. ஆனால்
அதாவது மிகவும் பிற்படுத்த மக்கள் மத்தியில வன்னியர்களுக்கு கொடுக்கணும்ன்றது வைக்கல,
அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுல வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சுன்னு கொடுத்தீங்கல்ல, மீதியை ஃபுல் பண்ணும்போது முன்னுரிமை வன்னியர்களுக்கு கொடுங்கன்னு யார் ரூல் வைக்கல?
முன்னுரிமை கொடுத்துட்டாங்க.
ஆனா ஆதி திராவிட மக்களுடைய இதுல மட்டும் அப்படி வைக்கிறீங்கன்னா அதை தான் வன்மம்னு சொல்றோம். அந்த சாதிய வன்மத்தோடு இருக்கிறவர்களை எப்படி சமூக நீதி சின்னமாக நாம் கருத முடியுங்கிறத எங்களுடைய கேள்வி.
ஓகே சார், இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ இப்போ ரிசர்வேஷன் பற்றின புரிதல், இதை பற்றின ஒரு எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இப்போ நம்மளுடைய தமிழகத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, சமூக நீதி குறித்து ஒரு தெளி தெளிவான புரிதல் வந்து எல்லாருக்கும் இருக்கிறதா தான் நினைக்கிறேன்.
ம்.
வளரும் இளம் தலைமுறைக்கு அதை கற்பிப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்குல்ல, அதை நம்ம சரியா கொண்டு போய் சேர்க்கல. இன்னும் இன்னும் சொல்ல போனா இடஒதுக்கீட்டின் பயனை அனுபவிக்கிற இளைஞர்களை கூட சமூக அரசியல் வரலாறுகள் தெரியாம அல்லது அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படாதனால இடஒதுக்கீடுலாம் எதுக்கு சார் அப்படின்னு பேசுகிற போக்கு இன்னைக்கு இருக்கதான் செய்து அது வளர்ந்து வருகிறது.
ம்.
ஆனால் அதை தாண்டி ஒரு மேலோங்கிய சமூக நீதியின் மண்ணாக தமிழ் மண் இருக்குதுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த பிஜேபி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படி வந்து அது சமூக அநீதியானதுங்கிற புரிதலோட தமிழ்நாட்டு இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன்.
சார், ஆனா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசு வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து அமல்படுத்தல. ஆனா ஒரு சில இடங்கள்ல தான் அமல்படுத்தணும்னு சொல்றாங்க. அதை பத்தி அமல்படுத்திருக்கிறாங்களா என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அது வந்து உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு, அதை அமல்படுத்த மாட்டோம்னு சொல்ல முடியாது.
ம்.
அது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நடைமுறையில் இருக்கு, நடைமுறையில்.
ஓகே. அதே மாதிரி சாதி வாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், இல்லைன்னா ஒட்டுமொத்த மக்கள் கணக்கெடுப்பா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இன்னும் கிடப்புல போடுறதுக்கான காரணங்கள் என்ன சார்?
இல்லை, இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடியாக கூட இருக்கலாம். என்னன்னு சொல்ல போனால் இதில் ஒரு தவறான வாதம் வைக்கப்படுது, அது மாநில அரசாங்கம் செய்யணும் அப்படின்னு. மாநில அரசாங்கம் அதை செய்ய முடியாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பது என்பது வந்து ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய பணி.
செஞ்சாலும் ஏத்துக்கொள்ளப்படாது.
கான்ஸ்டியூஷன் படி அப்படி தான் இருக்கு. நீங்கள் வந்து பீகாரில் அப்படி செஞ்சாங்க, ஆனால் அதை வந்து அங்கீகரிக்கப்படலை, ஏற்றுக்கலை, உச்சநீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிருச்சு.
ம்.
அதனால அதை வந்து ஒன்றிய அரசு மட்டும்தான் அதை செய்ய முடியும். அப்படி செஞ்சா மட்டும்தான் அது சட்டப்பூர்வமாக நிற்கும், இல்லைன்னு நிற்காது.
ஓகே. இப்போ கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்கள்ட்டையும் வந்து இப்போ வந்து சாதி ரீதியான ஒரு இது இருக்கு. ஆனா இஸ்லாமியர்களை பாத்தீங்கன்னா அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரியான இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாங்க சார்?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இல்லை, இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீத இட இதுல நீங்க உள்ள நுணுக்கமா பேசுனீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுல மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்களுக்கு நம்ம இன்னைக்கும் கொடுக்குறோம்.
ம்.
எம்பிசி சாரி ஓபிசி பிசின்னு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம். அதுல மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கலைஞர் காலத்துல கிறிஸ்தவர்களுக்கும் கொடுத்தாங்க. ஆனா கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த பாதிரியார்கள் பிஷப்புகள்லாம் போய் கிறிஸ்தவ மதத்துல சாதி இல்லை, எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனா அது அப்பட்டமான பச்சை பொய். அது கிறிஸ்தவ தலித் மக்களுக்கு இழைக்கப்பட்ட மாபெரும் துரோகம். ஏன்னா இன்னைக்கு ரெண்டு கல்லறை இருக்குல்ல, இன்னைக்கு இறையூர்ல என்ன பிரச்சனை நடக்குது, தச்சூர்ல என்ன பிரச்சனை நடக்குது, இன்னைக்கு நீங்க வந்து பாலக்கரை, திருச்சி பாலக்கரை செந்தநீர்புரம் போனீங்கன்னா அங்க கல்லறை வந்து ரெண்டு கல்லறை இருக்குல்ல, எல்லா ஊர்களிலும் ரெண்டு கல்லறை இருக்கு, ரெண்டு தூம்பா இருக்குங்கும் போது அம்பேத்கர் சொன்ன மாதிரி இரண்டு இந்தியா இருக்கு, ஒரு ஒரு இந்தியா தீண்ட தகுந்த இந்தியா, இன்னொரு இந்தியா தீண்டத்தகாத இந்தியான்னு நாங்கள் சொன்னார்ல, அது மாதிரி இந்தியாவில் கிறிஸ்தவமே ரெண்டு கிறிஸ்தவ மதம் இருக்கு, ஒன்று தீண்ட தகுந்த கிறிஸ்தவ மதம், இன்னொன்று தீண்டத்தகாத கிறிஸ்தவ மதம் இருக்குல்ல.
கண்டிப்பா.
அப்போ இங்க தீண்டாமை நிலவுகிற வரை இங்க இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படணும். குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த மூணு புள்ளி அஞ்சு சதவீதத்தை ஒரு நேர்மையோடு நடைமுறைப்படுத்தியிருந்தால் கலைஞர் என்ன செஞ்சிருக்கணும், அது தலித் கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்துருக்கணும். ஆனா கொடுக்கல.
ம்.
பிஷப்புகள் வேணாம்னு சொன்ன உடனே வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஆனா இப்போ வரைக்குமே தலித் கிறிஸ்தவர்கள் பிசில தானே சார் இருக்கிறாங்க.
பிஷப்புகள் மட்டும் எப்படி பிசியில தான் இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு எந்த பயனும் இல்லை. ஏன்னா என்ன நீங்க வந்து நியூமரிக்கலி அவங்க வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கான இடஒதுக்கீட்டை நம்ம, ஏன்னா மொத்த ஓபிசி கூட காம்படிட் பண்ணும்போது தலித் கிறிஸ்தவர்களால் மேலே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அரசு நிர்வாகங்களை நீங்கள் சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா தலித் கிறிஸ்தவருடைய பங்களிப்பு என்பது வெகு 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 சொற்பமாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு முறையான சமூக நீதி இன்னும் அவங்களுக்கு போய் சேரல. அப்போ அந்த கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டில் கொண்டு வரணும். அதில் தலித் கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடு நீங்கள் வந்து சட்டப்பூர்வமாக மூணு புள்ளி அஞ்சு சதவீதமாவது வழங்கணும்.
இப்போ கிறிஸ்தவம் பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன்ல வந்து அவங்க பிளே பண்ணக்கூடிய ரோல் பத்தி சொல்லுங்க சார். கிறிஸ்டியானிட்டி தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ எஜுகேஷன் பேஸ்டா அவங்க செஞ்ச விஷயங்கள் பத்தி சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் வந்து கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையின கல்வி நிறுவனங்கள் நிறைய இருக்குது, எல்லாருக்கும் கல்வி கொடுத்தாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் சிறுபான்மையினருக்கு என்ன கொடுத்தாங்கன்னு தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்குது இப்போ. ஏன்னா நீங்கள் சிறுபான்மையின நிறுவனங்களில் வந்து இருக்க படிக்கிற வாய்ப்புகள் இடஒதுக்கீடு இருக்குதான்னா இடஒதுக்கீடு கிடையாது. இப்போ இயேசு சபை நிறுவனத்தில் மட்டும் தலித் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஆனால் இதர சபையில் எந்த இடஒதுக்கீடும் இல்லை. இங்கே சிறுபான்மையினரின் பெயரால் நடத்தப்படுகிற நிறுவனங்களில் மேக்சிமம் படிச்சுட்டு வெளியே போகிறவங்க என்னன்னா முற்படுத்தப்பட்ட சமூகத்தவர்களோ அல்லது சிறுபான்மையினர் அல்லாதவரோ தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த கிறிஸ்தவ மதத்தில் மொத்தம் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறவங்க தலித் கிறிஸ்தவர்கள். அந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கு என்ன அந்த நிறுவனங்களில் வந்து வேலை வாய்ப்பு இருக்கா, இல்லை இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படுதான்னா எதுவுமே கிடையாது. அப்போ இந்த கிறிஸ்தவ மதத்தின் பெயரால் நடத்தப்படுகிற நிறுவனங்களில் திரட்டப்படுகிற நிதியில் தலித் கிறிஸ்தவர்களுக்கு எண்பது சதவீதம் போய் சேர்ந்திருக்கணும். அது சேரவே இல்லை. இன்னைக்கும் தலித் கிறிஸ்தவர்கள் காரணம் வந்து இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ அமைப்புகள்ல கிறிஸ்தவ நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனை தான்.
சேராததற்கு காரணம்னு என்ன சார்?
அதை நம்ம ஓப்பனா பேசிதாங்க, அது ஒன்றும் மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை. கிறிஸ்தவ அமைப்புகள் தலித் கிறிஸ்தவ மக்களுக்கு துரோகம் செய்திருக்கின்றன என்பது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா தலித் கிறிஸ்தவ மக்கள் இன்னைக்கு வாழ்நிலையில ரொம்ப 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 சமூகத்துல பின்தங்கி தான் இருக்கிறாங்க. தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாகிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க திருச்சி மாவட்டம் லால்குடிக்கு பக்கத்துல இந்த அன்பில ஒட்டி இருக்கக்கூடிய சில கிராமங்கள் எல்லாம் இன்னைக்கு தீண்டாமை தலைவிரித்தாடுது. திருச்சி மாவட்டத்துல லால்குடி பக்கத்துல பொரத்தாக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த பொரத்தாக்குடிங்கிற ஊர்ல ரெண்டு சமூகங்கள் சேர்ந்து சாமி கும்பிட முடியல. இன்னும் தேர் ரோட்ல தான் நிக்குது. பாதி தெரு கண்டதேவியில நின்ன மாதிரி பொரத்தாக்குடியில நிக்குது. கண்டதேவியில நடந்தா சாதி பிரச்சனை, அது பொரத்தாக்குடியில நடந்தா சாதி பிரச்சனை இல்லையா? அப்போ இந்த கிறிஸ்தவ மதத்திற்குள் சாதி ரீதியாக கிறிஸ்தவர்கள் ஒடுக்க தலித் கிறிஸ்தவர்கள் ஒடுக்கப்படுறாங்க. இந்த கிறிஸ்தவ அமைப்புகளில் தலித் கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படாமல் அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அப்ப ரெட்ட ஒடுக்குமுறை இருக்கு. அதனாலதான் ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் தந்த பரிந்துரையில மதம் மாறிய ஆதி திராவிட கிறிஸ்தவர்களுக்கும் மதம் மாறிய இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் பிறப்பிக்கப்பட்ட குடியரசுத் தலைவரின் ஆணை மதம் மாறினவங்கள கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு சி புத்தர்களுக்கு புத்திஸ்டுங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ரிசர்வேஷன் கிடையாது.
ஆனா ரிசர்வேஷன் கிடையாது, அனுபவிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா தொண்ணூத்தி ஒண்ணுல இவர் நம்ம விபி சிங் பிரைம் மினிஸ்டர் இருந்த காலத்துல புத்த மதத்து மாறினவங்களுக்கு சீக்கிய மதத்து மாறினவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம்னு அறிவிச்சிட்டாங்க. அதுல பாதிக்கப்பட்டது மதம் மாறிய ஆதி திராவிட கிறிஸ்தவர்களும் ஆதி திராவிட இஸ்லாமியர்களும். அப்ப அவங்களுக்கு இன்னை வரைக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கல. இன்னும் சொல்ல போனா சமூகத்துல இரட்டை ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் தலித் கிறிஸ்தவர்களும் தலித் முஸ்லிம்களும்.
சார், இப்ப இஸ்லாமியர்கள் தலித் முஸ்லிம்கள்னு இப்ப முஸ்லிம்கள்ல வந்து எப்படி அது தலித் முஸ்லிம்கள் அது எப்படி அதை பாக்குறீங்க சார்?
இல்ல தலித் இஸ்லாமியர்கள்லையும் அந்த பிரச்சனைகள் இருக்கு. நீங்க வந்து லப்ப, ராவுத்தர், பட்டாணி என்கிற பிரிவுகள்லாம் இருக்கு.
ஓகே,
அதுலயும் பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொள்வினை கொடுப்புன்னு இல்லை. தமிழ் பேசுகிற இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, உருது பேசுகிற இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க.
உருது பேசுறேன்
இவங்க அவங்க பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அவங்க இவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. சமூக அளவுல ஒன்றும் பெரிய அவங்க வந்து முன்னேறி எல்லாம் வந்துடல. அவங்களும் சமூகத்துல ரொம்ப கடைநிலையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க சமீபத்துல மதமார்கள் என்பதனால எந்த விதமான சமூக உரிமைகளும் அவங்களுக்கு வந்து இல்லை. வாழ்நிலையில் ரொம்ப கடைக்கோடியில தான் இருக்காங்க. அதை ஆய்வு செஞ்சது தான் ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் வந்து இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கும் தலித் இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அந்த பரிந்துரையை முன்னாடி இருந்த ஆட்சி வந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு வந்து ஏற்றுக்கிறதா சொன்னாங்க. நாங்கள் நடைமுறைப்படுத்துறோம்னு வாக்குறுதி கொடுத்தா வந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் காங்கிரஸ் அரசு பெரிய துரோகம் இழைத்து விட்டு அதை செய்யலை. இப்போ வந்து அதை நடைமுறைப்படுத்தணும்னு கேட்குறோம். ஆனால் பிஜேபி அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, நாங்கள் ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனை ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் புதுசாக ஒரு கமிஷன் போடுவோம்னு இப்போ முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த அவர் தலைமையில் ஒரு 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 கமிஷன் போட்டு நாங்கள் மறுபடியும் விசாரிக்க போகிறோம்னு கிளம்பியிருக்கிறாங்க. ஆனால் ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் ரொம்ப தெளிவாக சொல்லுது, இது இவங்களுடைய சமூக வாழ்நிலை தலித்துகளுடைய வாழ்நிலையை விட ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் தலித் கிறிஸ்தவர்களுக்கும் தலித் இஸ்லாமியர்களுக்கும் நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு தெளிவாக ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுவே போதுமானது. ஆனால் இன்னைக்கு வந்து புதிதாக ஒரு ஆணையம் அமைக்கணுங்கிற தேவையில்லை, அதை கொடுக்கக்கூடாது அல்லது கால காலதாமதப்படுத்தணுங்கிறதுக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் அப்படி ஒரு ஆணையத்தை வந்து போட்டிருக்கிறாங்க.
சார், இப்போ படிப்புன்னு வரும்போது, கல்வின்னு வரும்போது கிறிஸ்துவ மிஷனரிகளினுடைய பங்களிப்பு பத்தி சொல்லுங்க சார். இப்போ அது வந்து பிற்படுத்த மக்களுக்கும் சரி, ம்
கிறிஸ்தவ கிறிஸ்தவ மிஷினரிகள் படிக்க வச்சு யாரை படிக்க வச்சாங்க? அதான் கேள்வி. இப்போ கிறிஸ்தவ மிஷினரிகள் யாரை படிக்க வச்சாங்க? அத்வானியை படிக்க வச்சாங்க, நிர்மலா சீதாராமன் படிக்க வச்சாங்க. இங்க இருக்கிற ஏழை தலித் கிறிஸ்தவர்களுக்கு எங்க படிக்க வச்சாங்க? எவ்வளவு இப்போ தொண்ணூறுகளுக்கு பிறகுதான் அந்த சில வாய்ப்புகள் இருக்கு.
படிக்கவே வைக்கலன்னு சொல்றீங்களா சார்?
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க போய் பாருங்க, அந்த நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள் பட்டியல் எடுத்து பாருங்க, அந்த நிறுவனங்களை படிச்ச முன்னாள் மாணவர்கள் பட்டியல் எடுத்து எடுத்து பாருங்க, நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் கிறிஸ்தவர் அல்லாத பிற சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் நிறைய பேர் படிச்சிருக்காங்க, பிற மதத்தை சார்ந்தவர்கள் தான் படிச்சிருக்கிறாங்க.
ஓகே
ஒருவேளை நீங்க அப்படி கிறிஸ்தவர்களை படிக்க வச்சிருந்தா இன்னைக்கு தலித் கிறிஸ்தவர்கள் ஏன் இடஒதுக்கீடு கேட்க போறோம்? நாங்க கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாக முன்னுக்கு வந்திருப்போமே. இன்னைக்கு வரலாங்கிற யதார்த்தத்தின் அடிப்படையில் தானே கேட்கறோம். நீங்க படிக்க வச்சு எல்லா சமூகத்தையும் பண்படுத்தி இருந்தா ஏன் ரெண்டு கலரா இருக்க போகுது, ஏன் ரெண்டு தூம்பா இருக்க போகுது? பாக்குறோம்ல, தச்சூர்ல வந்து இன்னைக்கும் வந்து அந்த பிரச்சனை இருக்கு, இப்பதான் அது சால்வ் ஆன மாதிரி இருக்கு. ஆனா தச்சூர்ல ஏன் வந்து காலங்காலமா அந்த கோயில்ல வந்து ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் உள்ள விடல? இறையூர்ல என்ன நடந்தது? பொது கோயில் இருக்கிற பொது வீதியில வந்து தலித் கிறிஸ்தவர்கள் பணத்தை தூக்கிட்டு போகக்கூடாது, கல்யாண ஊர்வலம் நடத்தக்கூடாதுன்னு தடை இருக்குல்ல. என்னைக்கு அந்த ஊர்ல பிரச்சனை இருக்குது? அப்ப இங்க வந்து சாதி அடிப்படையில இரட்டை ஒடுக்குமுறைக்கு ஆளாகிற கொடுமை இன்னமும் நீடிச்சுக்கிட்டு தானே இருக்கு. அதானே கேட்கிறோம். அப்போ அந்த ஒடுக்குமுறை இருக்கிறதுனால தலித் கிறிஸ்தவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்கிறோம்.
ஓகே சார், இடஒதுக்கீட்டை பற்றி விவரமா எங்ககிட்ட பல விஷயங்கள் ஆரம்பத்துல இருந்து தொடக்க புள்ளியில இருந்து இப்ப வரைக்கும் எப்படி இருக்கு, எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அமல்படுத்துனாங்கன்னு எல்லாத்தையுமே எங்ககிட்ட விவரமா பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி.